அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் தாய் om Shakti உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது உன்னுடைய நிலை என்னவென்று நான் சொல்லட்டுமா? இதை முழுமையாக கேள் என் தங்கமே, உனக்கே புரியும். நீயோ நான் சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டு உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரும். நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டு இது நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என்று நம்பி அதன் மீது ஆசை வைக்கின்றாயோ அது உனது கைகளில் கிடைக்காமலே சென்று விடுகின்றது. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த விஷயம் உனக்கு இறுதியில் தோல்வியில் முடிகின்றது. நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அது எனக்கானது என்று நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் திடீரென்று அது உனக்கானது அல்ல என்று வாழ்க்கை உனக்கு எதிராக அதனை திருப்பி போடுகிறது. எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்றாயோ அது இறுதி வரை உனக்கு கிடைக்காமலேயே சென்று விடுகிறது. உன் மனமோ உன்னை துரதிருஷ்டசாலி என்று நீ நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல தொடர் தோல்விகளும் கஷ்டங்களும் மட்டும் நிறைந்திருக்கின்றது. இந்த விஷயம் எப்படியாவது நடக்க வேண்டும், சரியாக நடந்துவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்ற விஷயம் சில நேரங்களில் சரியாக நடப்பது போலவும் பல நேரங்களில் தவறாக நடப்பது போலவும் உணர்கின்றாய். அப்படித்தானே உன்னுடைய நிலைமை இருக்கின்றது. இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் பல தடுமாற்றங்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் நிலை தடுமாறி திக்கற்ற காட்டுக்குள் நிற்பது போல தனிமரமாய் நீ நிற்கின்றாய். உதவிக்கு யாருமே இல்லை, எனக்கு வேறு வழி தெரியவில்லை, எப்படி என்னுடைய இலக்கை நோக்கி செல்வதென்று தெரியாமல் தொலைந்த குழந்தை நிற்பது போலதான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் மீதும் மிகுந்த கோபம் கொள்கின்றாய். நான் கேட்ட எதுவுமே என் அம்மா எனக்கு கொடுக்கவில்லை, நான் ஆசைப்பட்ட எதையுமே நீங்கள் எனக்கு வழங்கவில்லை, பிறகு ஏன் என்னை உயிரோடு மட்டும் வைத்திருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேள்வியாய் கேட்கின்றாய். என்னிடம் பல நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களை வைத்து விட்டாய். நானும் கிடைக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்தீர் என்று சொல்கின்றேன். ஆனால் எதுவுமே இன்று வரை கிடைக்கவில்லையே என்று தானே கேட்கின்றாய். இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் நான், எவ்வளவு காலம்தான் நான் பொறுமையோடு இருப்பேன்? எப்பொழுது என் நிலைமை மாறி நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்று என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, நான் உனக்கு கூறுவது ஒன்றுதான், இருப்பது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்க வேண்டியதாய்தான் உள்ளது. இவை எல்லாமே ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள் தங்கமே. பல அனுபவங்களை கற்று தேர்ந்த பின்புதான் நீ வெற்றியை நோக்கி தள்ள முடியும், நீ வெற்றியை நோக்கி செல்ல முடியும். இப்பொழுதும் அப்படி பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். உனக்கு சோதனை வருகிறது என்றால் நீ அந்த இடத்தில் உடைந்து போகக்கூடாது. உன்னுடைய சோதனைகளை அனைத்தையும் ஒரு சாதனையாக மாற்றத்தான் போகிறது என்பதனை நீ தீர்க்கமாக நம்பு. அதற்காக தான் நான் உனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றேன். இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறி நீ சந்தோஷமாக வாழ்வாய். பல பேரை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். இனி அப்படி கவனக்குறைவாக இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரியோ, எது உனக்கு வெற்றியை தருமோ அந்த பாதையை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இரு.
யாராவது உன்னிடம் பழக்கம் வைத்தால் அவர்கள் உன்னிடம் பாசமாக பேசினாலோ பேசு. ஆனால் அதிக அன்பும் அவர்கள் குறித்த நம்பிக்கையும் வைத்து ஏமாறாதே தங்கமே. பலமுறை நீ உன்னுடைய பயத்தை ஏமாற்றப்பட்டு விட்டாய். இனிமேலாவது கவனமாக இருக்க வேண்டும் என்பது இந்த om Shakti அம்மாவின் அறிவுரையாகும். நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமையெல்லாம் மாறும், சந்தோஷமாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து கலங்காதே தங்கமே. கடந்த கால இடைவுகளை எல்லாம் விட்டுவிட்டு அதை கசக்கி எறிந்துவிடு. இனிமேல் எதிர்காலத்தை மட்டும் பார். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக மாறும். நீ எதிர்பாராத மாதிரி வசந்தமாக உன் வாழ்க்கை மாற உள்ளது. சந்தோஷத்துக்காக காத்து கொண்டிரு தங்கமே. உனக்கென அனைத்துமாய் நான் இருக்கின்றேன் என் செல்லப்பிள்ளையே. ஒரு நல்ல முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேட்டுவிட்டு புரிந்து கொள் செல்லமே. நிச்சயம் உனக்கு சாதகமாக நாளை ஒரு முடிவை அமைத்து தருவது என்னுடைய பொறுப்பு. இனியும் என் மேல் உனக்கு முழுமையான நம்பிக்கை வரவில்லை அல்லவா? இதை கேள் தங்கமே. உனக்கே என்னுடைய அற்புத லீலைகள் பற்றி நன்றாக புரியும். இதுவரை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை நீ செய்திருக்கலாம். ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த துரோகத்தையும் தவறையும் நீ செய்யவில்லை. ஆனால் உனக்கு வரும் கஷ்டங்கள் மட்டும் நீ ஏதோ பெரிய பாவம் செய்தது போலதான் வந்து கொண்டிருக்கிறது தங்கமே. கவலை கொள்ளாதே. உனது உண்மையான பக்தியை கொண்டு நீ செய்த பாவங்களை எல்லாம் சரி செய்யலாம். நீ செய்யும் தர்மத்தை கொண்டு அந்த புண்ணியத்தை நிலைக்க வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதுமே நீயாக விரும்பவில்லை, எல்லாமே கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதும் போவதும் கூட கடவுளின் விருப்பம்தான். இவருடன் நான் சேர முடியவில்லை என்றால் இவர் எதற்காக என் வாழ்க்கையில் வர வேண்டும்? இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, அனைத்தும் காலத்தின் கட்டாயம். இதன் மூலமும் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதி எழுதியிருக்கிறது. அதை யாராலும் மாற்ற முடியாது தங்கமே. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல். உன் பயணத்தில் அமைதி ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும். பிறர் மீது பாசம் வைத்து உன்னை நீயே தொலைத்து விட்டாய் என்று உனக்கு அறிவுரை காட்டுவதற்கு யாரும் இல்லையே, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை, நிம்மதியாய் இருந்தே பல நாட்கள் ஆகிவிட்டது, இவையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகின்றோம் என்று உன்னை நீயே காயப்படுத்தியதும் வருத்தி கொண்டதும் போதும் தங்கமே. கண்ணீரை துடை, உன் மனதில் ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. எனது ஆலயத்திற்கு வந்து உனது அனைத்து சந்தேகத்திற்கும் நான் பதில் தருகின்றேன். நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒருபொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். ஒவ்வொரு உயிரும் வாழ்வதற்கு எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம் அல்லது தியாகம் செய்யவும் முடியும். ஆனால் பசியை ஒருபோதும் பொறுத்து கொள்ளவும் முடியாது. பசி அனைவருக்கும் பொதுவான ஒன்று. உன்னால் முடிந்த உணவை இல்லாதவருக்கும் எளியோருக்கும் மனதோர கொடு. நீயும் பட்டினி இல்லாமல் மனம் விரும்பி சாப்பிடு தங்கமே. நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய். உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன். அனுபவம் காட்டும் வழிகள் எல்லாமே வழிகாட்டிகள் தான். வாழ்க்கையோடு இணைந்து வாழ்ந்துதான் பாரேன். நீ எதை எதையோ இழந்து வருந்தி கொள்ளாதே. நல்லதையே பேசு, நல்லதையே செய். எதிர்மறை எண்ணங்களை, எதிர்மறை பேச்சுக்களை உனது வாயிலிருந்து புலப்பட வேண்டாம்.
அவநம்பிக்கையில் உண்டாகும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். நான் அனைத்தையும் உனக்கு மாற்றி விடுவேன். உனது வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறும். நீ கவலை கொள்ளாதே செல்லமே. எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும். நீ ஏமாற்றப்பட்டவை, நீ சோகமடைந்தவை எல்லாம் உன் மனம் மறந்து போகும். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நடந்தே தீரும். நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய் தங்கமே. உனக்குள் இருக்கும் நான் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தி செல்ல போகின்றேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக நான் உனக்கு தரப்போகின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும். உன்னை நான் ஒவ்வொரு தினமும் பார்த்து கொள்கின்றேன். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்பதே உன்னுடைய om Shakti தாயானவள் என்னுடைய ஆசை. நீ சற்று கூட எதிர்பார்க்காத அளவிற்கு இனி எல்லா ராஜயோகமும் உன் வாழ்வில் வரப்போகிறது. நான் உனக்கு தருவதை வாங்காமல் தவறவிட்டு விடாதே என் செல்லமே. இப்போது நீ அழைத்தாலும் உனக்காக ஓடி வந்து உனது எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றி தருவதற்காகத்தான் நான் தயாராக இருக்கின்றேன். மனது உறுதியோடு என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னுடைய வாழ்க்கையும் எல்லாம் இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது. ஆம் என் செல்லமே, இத்தனை நாட்களாக கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் நிறைந்த உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் அழகாய் அரங்கேறப் போகிறது. மனதளவில் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என வேண்டிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அது இப்போது நல்ல முறையில் உனக்கு நடக்கத்தான் போகிறது. மனதையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நல்ல விஷயங்களையும் விசேஷங்களையும் எதிர்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்வில் இப்பொழுது புதிய உற்சாகத்தை பெறப்போகிறாய். உனக்கென ஒரு நல்லதொரு விடியலையும் இந்த om Shakti அம்மா உருவாக்கி தரப்போகின்றேன். புத்தம் புதிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் வரப்போகிறது என் செல்லமே. உன் வாழ்நாளில் இதுவரை நடந்த விஷயங்களையும் மோசமான நாட்களையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை என்றால் எப்பொழுதும் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தானே செய்யும். ஆனால் நீ முன்னோக்கி குதிக்க முயற்சி செய்யும் போது யாராவது உன்னை பின்னோக்கி இழுப்பது போல ஒவ்வொரு முறை முயற்சி செய்து முன்னேற துடிக்கும் போதெல்லாம் உன் வாழ்வில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டு பின்னால் தள்ளி உன்னை தோற்கடித்து விடுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கலங்காதே, உன்னுடைய வலிகள் தான் உன்னை வலிமையாக்கப் போகிறது. அழுத குழந்தை சிரிக்கும் என்பதைப் போல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நான் நல்ல மாற்றங்களை வரவழைக்கத்தான் போகின்றேன். இனிமேல் எனக்கு விடிவு காலம் வருமா என்று கலங்கவே வேண்டாம். உனக்கான விடிவு காலம் என்றது மிக விரைவுடன் உன்னை தேடி வரப்போகிறது. வழுக்கல் பாறையாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை நல்ல ஒரு விடியலோடு தொடங்கி வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை பாதையில் இனி வளர்ச்சியை பார்க்கப் போகிறாய். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் உனக்கு கெடுதல் செய்து நல்லதை நினைக்காத எண்ணம் கொண்டவர்களாக இருந்த காலமெல்லாம் இப்போது முடிந்து போகப் போகிறது. இனி உன்னை விட்டு முன்னேற்றம் அடைய வளமான வாழ்க்கை பெற விலகி போன மனிதர்கள் எல்லாம் தேடி வருவார்கள். தோற்றுவிடுவோமோ என கவலை கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எதையுமே இழக்காமல் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கை பயணத்தை நான் படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வருவேன் என் செல்லமே. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாகத்தான் இருக்கும். தடைகளை தவிர்த்து காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேற யாராலும் மாற்ற முடியாது. இந்த om Shakti அம்மா நான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் எந்த தடையும் தடங்கல்களோ பிரச்சனைகளோ வராமல் எந்த குறை குற்றமும் இல்லாமல் உனக்கென வாழ்க்கையை அழகாக அமைத்து தருவேன். அம்மா தாயே என நீ என்னை உருகி அழைத்தாலே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என் செல்லமே.
இப்போது வாழ்க்கையில் உன் கவலையை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நான் உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நான் உன்னை சரி செய்ய போகின்றேன். இனி உனக்கான நல்ல மாற்றங்களையும் இந்த om Shakti அம்மா நான் உருவாக்கி தரத்தான் போகிறேன். அதற்காகத்தானே பேரதிர்ஷ்டத்தோடு கூடிய இந்த அற்புத வாய்ப்பை உன் வாழ்வில் வருவதற்காக வந்துள்ளேன். உன் நல்ல மனதிற்கு நான் எதுவுமே செய்யவில்லையே, நீ எவ்வளவு ஆசைப்பட்டு கேட்டும் கூட இன்னும் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கவில்லாமல் இருக்கிறேனே என்று யோசிக்கிறாயா? எல்லாமே காரண காரியத்தோடு தான் நடக்கிறது செல்லமே. நீ ஒருபோதும் கலங்காதே. வாழ்க்கை என்றால் வளைவான பாதைகள் இருக்கத்தான் செய்யும். உனக்கான காலம் போடும் பாடத்தை புரிந்து கொள்ளாமல் தானே தவிக்கின்றாய். உன்னை படைத்த எனக்கு தெரியும். உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது. நீ முயற்சி செய்யும் எல்லா போராட்டங்களிலும் உனக்கான வெற்றியை தான் நான் அறிவிக்கப் போகிறேன். உன் பலவீனத்தை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடலாம். ஆனால் அதை புரிந்து கொள்ள முடியாமல் தானே தடுமாறுகிறாய். உன்னுடைய பலவீனம் என்பது மற்றவர்களுக்கு பலமாக ஆகிவிடுகிறது. எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த om Shakti அம்மா என்னை நீ முழுவதுமாக நேசி. வளைவுகள் இல்லாத பாதையும் கிடையாது, கவலைகள் இல்லாத மனித வாழ்க்கையும் கிடையாது. வளைவு, சுழிவு, நெளிவு எல்லாவற்றையும் தாண்டி தானே போக வேண்டிய இடத்திற்கு போய் சேர முடியும். அதே போலதான் கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளையும் தாண்டி வந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். துயரத்தை நினைத்து நினைத்து உன் மனம் வருத்தப்பட்டு வேதனை அடைவதெல்லாம் போதும். உன் உள்ளத்தை பாடாய் படுத்தி கொண்டிருக்கின்ற விஷயங்களில் இருந்து நான் உன்னை மீட்டெடுக்கப் போகின்றேன். காலத்தை உதாசீனம் செய்யாமல் அதை துரத்தி பிடித்து உன் வெற்றியை கொண்டு வா. எல்லாம் வல்ல இந்த om Shakti அம்மா நான் இருக்கும்போது நீ ஏன் பயம் கொள்கின்றாய்? நீ ஏன் இன்னும் இந்த நிலையிலும் வராமல் முன்னேற்றம் பெறாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என யோசிக்கிறாயா? நீ ஏன் முயற்சி செய்யவில்லை என்று நான் உன்னை திரும்ப கேட்கட்டுமா? நீ பல விஷயங்களை என்னிடம் வேண்டுதலாக வைத்திருக்கின்றாய். அது நடப்பதற்கு முடிந்த அளவிற்கு நீ முயற்சி செய்வதே என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா? என் செல்லமே, நீ நினைத்தது நிறைவேறும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாயே தவிர அதற்கு ஏற்ற சரியான முயற்சியும் பயிற்சியும் உழைப்பும் உனக்குள் இல்லை. அப்புறம் பார்த்து கொள்ளலாம், நாளை செய்து கொள்ளலாம் என தேவையில்லாமல் தட்டி கழிக்கக்கூடிய விஷயங்கள் தான் உனக்கான வெற்றியை தாமதிக்கிறது. நம்பிக்கையோடு நீ இருந்தால் உனக்கான வளமான வாழ்க்கை என்னால் தர முடியும். என் செல்லமே, உன்னுடைய கோழைத்தனத்தாலும் சோம்பேறித்தனத்தாலும் தான் இப்போது வாழ்க்கையை பல துன்பங்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கலங்காதே. உன்னுடைய அமைதிக்கும் முயற்சிக்கும் உன்னுடைய பக்திக்கும் பலனுக்கும் பதிலை நான் தருவேன். bakthi என்பது நீ என்னை பற்றி சிந்திப்பது மட்டும் கிடையாது. உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நேர்மையாய் வாழ்கிறாய் என்பதும் ஒரு வகையில் bakthi தான் என் செல்லமே. உன்னை நீயே பலவீனம் என யோசித்துக் கொள்ளாதே, அது மிகப்பெரிய தவறு. என்னுடைய எல்லா வல்லமையும் இந்த om Shakti அம்மா உனக்கு கொடுத்து வைத்திருக்கிறேன். துணிந்து தைரியமாக துணிந்து செல். என்னுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதங்கள் பெற்றது நீ இனி யார் காலிலும் விழாமல் யாரிடமும் போய் கெஞ்சி கேட்டு பணிந்து நிற்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். இனிமேல் நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறி அழகான ராஜயோகத்துடன் கூடிய வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு இந்த om Shakti அம்மா நான் உனக்கு துணையாய் இருப்பேன். கொடுப்பதற்கு உனக்கு எதுவும் இல்லை என்றாலும் கூட கவலைப்படாதே. கூடிய விரைவில் 4 பேர் அல்ல 40 பேருக்கு நீ கொடுத்து உதவும்படி இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய்து நீ நிம்மதியாய் வாழும்படி உனக்கான வசதி வாய்ப்புகளை நான் அதிகரிக்கத்தான் போகிறேன். எல்லாமே இனி நல்லதாகவே தான் நடக்கும். யார் உன்னை கைவிட்டாலும் இந்த om Shakti அம்மா நான் கைவிட மாட்டேன். கலங்காதே என் செல்லமே. சில ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வுகள் நடந்தால் அதுதான் விதி. அந்த விதியை மாற்றக்கூடிய வல்லமை உன் om Shakti அம்மா என்னிடம் இருக்கிறது. கூடிய விரைவில் என் அருளால் உன் நிலையை மாற்றி அமைப்பேன். நல்ல நேரம் வந்து விடாதா என ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளும் சோதனைகளும் இருப்பதை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நிச்சயமாக உன் வேதனைக்கு ஒரு நல்ல முடிவை நான் தருவேன். நீ கலங்காதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உன் மனதிற்குள் நான் இருக்கும் பொழுது மனக்கவலை உனக்கு எதற்கு? கவலை என்று ஒன்று வந்துவிட்டால் இந்த om Shakti அம்மா என்னை பற்றி யோசி. உனக்கான ஆறுதலையும் அரவணைப்பையும் இந்த om Shakti அம்மா நான் தருவேன், கொடுத்தே தீர்வேன். தேவையில்லாமல் மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் வருந்தி வேதனைப்பட்டு அவர்களை பழிவாங்கியே ஆக வேண்டும் என அற்ப சந்தோஷத்தை நினைத்து அலைப்பாய்ந்து திரியாதே. என்ன நடந்தாலும் நான் உனக்கு துணையாய் நிற்பேன். நல்ல விஷயங்களை மட்டும் உன் வாழ்வில் நடக்கும்படி செய்து காட்டுவேன். நீயும் நல்ல விஷயங்களை மட்டும் யோசி, நல்லதையே சிந்தி. உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தான் நீ பெரியதாக நினைத்து கொண்டு தினமும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். அதனால்தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லாத இந்த அத்தனை விஷயங்களையும் உன்னை இழக்க வைக்க செய்ய போகிறேன். அதன் பிறகு எதிர்பார்க்கும் விஷயங்கள் அத்தனையும் சுலபமாக உன்னால் பெற முடியும். செல்லமே, உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் உனக்கு தேவையான பண வரவையும் நீ எதிர்பார்த்த வேளையில் சந்தோஷத்தோடு நீ பெரும் காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளுக்கு இடையே உன் காயமாற்றும் மருந்தாய் உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு கலங்குகிறாய்? செல்லமே, ஒவ்வொரு முறையும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை தேடும் பொழுதெல்லாம் மனதிற்குள் ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தமாக நினை. என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள். எனது அத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி வந்து நாம் நிம்மதியாக வாழ வைப்பாள் என்று நீ சொல்லிக்கொண்டே இரு. என் நாமம் அவ்வளவு மகிமை வாய்ந்தது. எப்பொழுதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் எந்தவித தயக்கமும் இன்றி என்னை அழை. நான் உனக்கு தேவையான சக்தியையும் புக்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களிலிருந்து நான் உன்னை காப்பேன். என் மீதான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும் என் தங்கமே, எல்லாம் தானாகவே நடக்கும். எல்லா விளைவுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்பு என் செல்லமே. ஒன்றை மட்டும் மனதில் நன்றாக புரிந்து கொள். நீ மனதார விரும்பும் உன் Amman நான். நான் தான் சக்திய தேவி. முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடி வருவேன் என் செல்லமே. விதியை மாற்றி அமைக்க கலியுக பிரம்பாம்பிகை நான். வாழ்வில் கடைசி நொடி வரை நான் உன்னுடன் வருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன். நீ இழந்ததெல்லாம் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்ததெல்லாம் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட நான் உனக்கு பல மடங்கு உயர்வான ஒன்றை உனக்கு தருவேன் என்பதில் நம்பிக்கை கொள். எத்தனை விஷயங்களை நான் ஏன் உனக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறேன் என்றால், நீ என்னை நம்பி முழுமையாக என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளுக்கும் 1% குறையாமல் நிறைவேற்றி தருவேன் என்பதை ஆணித்தனமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். ஆம் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும், தொட்டது எல்லாம் துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ என் பாதத்தில் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் உருக்கமான பிரார்த்தனைகள் அனைத்தையும் மிச்சம் வைக்காமல் நான் நிறைவேற்றி தருவேன். உன் மனம் விரும்பும் எதையும் நான் இழக்கச் செய்ய மாட்டேன். என் தங்கமே, இனி அப்படி இருக்காது. என்ன நடந்தாலும் நமக்கு சரியாகும், எது நடந்தாலும் நமக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக துணிந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் உன் மன உறுதி கிடைத்துவிட்டது என்றுதானே அர்த்தம். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக உனக்கு இறங்கிவிட்டது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காக இப்பொழுது உன்னை என்னை நோக்கி கூப்பிடுகின்றேன். என் தங்கமே, கூடிய விரைவிலேயே என்னை தொட்டு வணங்கிய உன் கரங்களில் நீ எதிர்பார்த்ததை கொடுத்து உன்னை சந்தோஷப்பட வைப்பேன். உனக்கான வெற்றியை நீ பெறும் காலம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீ ஒருபொழுதும் மறக்காதே. உன்னால் முடியாததென்று அது யாராலும் முடியாததாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மற்றவர்கள் யாராவது ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அதுவும் நிச்சயம் உன்னால் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும். செல்லமே, அந்த அளவிற்கு திறமை தகுதியும் உனக்கு இருக்கிறது. நான் பலமுறை உன்னிடம் கேட்ட போதெல்லாம் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையானது சில நேரங்களில் காணாமல் போய்விடுகிறது. செல்லமே, உனக்கான விஷயங்கள் தவறாக நடக்கும் பொழுது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை குறைத்துக் கொள்கிறாய். ஆனால் அது உன்னுடைய தவறு என்று நான் சொல்லவில்லை. நீ கோபப்படும் போதும் சரி, குழப்பம் அடையும் போதும் சரி, உன்னை நீ மறந்து விடுகிறாய். நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தருவேன். இனிமேல் நீ எதையும் இழக்காமல் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று, எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்று, எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க நீ என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சற்று பொறுமையாய் காத்திரு. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண்முன்னே தோன்றுவேன். உன்னை நான் பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. உனது மகிழ்ச்சியே என் பிரார்த்தனம். இனி உன் வாழ்வில் நீ மகிழ்வூட்டும் நிகழ்வுகள் மட்டுமே நிகழும். தனியாக போராடிய உன் கரங்கள் இனி என்னையே சேரும் காலம் இது. இனி உன் வாழ்வில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது. இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நன்மைகள் நிகழத் தொடங்கும். மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலம் இது. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை விளக்கமாக புரிந்து கொள். அதுவே ஒரு வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. இப்போது நீ சந்திக்கும் உன் கஷ்டங்களுக்குமே ஒரு முடிவு உண்டு. என் தங்க குழந்தையே, அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போலவே சுகமாக முடியும். இனி எதை பற்றியும் கவலைப்படாதே செல்லமே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே, அதனால் கலங்காதே, பொறுமையாக இரு. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை உன்னை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். கஷ்டமெல்லாம் வாழ்க்கையில் சிறந்த மனிதராக மாற்றுவதற்காகவே இன்று அத்தனை எண்ணங்களிலும் ஆசைகளிலும் கனவுகளிலும் அனைத்தையும் நான் அறிவேன். எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ, உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாயோ, நீ எதிர்பார்த்தபடியே உன் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை அமையும். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது கிடையாது. நீ விரும்பிய அனைத்தும் உன்னை தேடி வரும். எதற்கும் கலங்குகிறாய்? கஷ்டம் வரும்போதெல்லாம் நீ என் பெயரை உச்சரி. அனைத்து கஷ்டங்களையும் என் பாதத்தில் வைத்துவிடு. இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கூடிய விரைவில் உன் அன்பிற்கும் பாசத்திற்கும் தகுதியான ஒரு நபரை உன்னை தேடி வரச் செய்வேன். என்னால் அனுப்பப்படும் அந்த நபரை மறுபெயர்ச்சி இல்லாமல் ஏற்றுக்கொள். உன் மனதிற்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ற நபர் அவர்தான் என்பதை புரிந்து கொள். புதிய மாற்றங்களை நீ ஏற்றுக்கொள். மனதார நீ ஏற்றுக்கொண்ட அந்த உறவில் சகல சௌபாக்கியங்களும் உன் வாழ்வில் கொண்டு வந்து நிறைக்கும். எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். மங்கள செய்திகள் உன்னை வந்து சேரும். நீ சீரும் சிறப்புமாக என் பிள்ளையாக வாழப்போகிறாய். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நல்ல எண்ணங்கள் என்றும் பொய்க்காது. இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ என்னை முழுமையாக நம்பினால் இனி நீ மகிழ்ச்சியாக இரு. உன் மகிழ்ச்சி உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாகும். நம்பிக்கையோடு இரு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். இனிமே எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். Amman அருளால் நல்ல மகிழ்ச்சியான அழகான நாளாக நிறைவேறட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.